ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர் சிட்டி நோக்கி போயிட்டுருக்கோம். அதாவது இந்த வண்டியை நான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணுற புட்டில் எனக்கு அப்படி சொல்கிறது கடுப்பாயிடுச்சு. ஏன்னா உதச்சி உதச்சி என் கால் தான் வலி எடுத்தால் மிச்சம். எப்படியோ ஒரு வழியாக கஷ்டப்பட்டு இந்த வண்டியை எக்ஸல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து பெரிய கேடிஎம் பைக்கோ இல்லை இன்னும் பெரிய பெரிய சொல்கிறது பல்சரு இந்த மாதிரி வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகல. சாதாரண ஒரு எக்ஸல் தான் எடுத்துகிட்டு போனால் அது என்னை நல்லா வச்சு செஞ்சுட்டு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு முக்கியமான ஒரு இடம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால தான் நம்ம சொல்லுவாங்க, விடியகாலம் கரெக்டாக ஒரு அஞ்சரை மணிக்கு ஷார்ப்பாக நம்ம எடுத்து சொல்கிறது வண்டி எடுத்து கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓத பில்லை பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு இடத்த நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ளே. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பெங்களூர் சிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட லைஃப் நீங்களாம் நிறைய பேர் இங்கே வாழ்ந்துருப்பீங்க. ஏதாவது சொல்கிறது நீங்களும் நிறைய பேர் இங்கெல்லாம் இருந்திருப்பீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பாருங்கள். அதாவது இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அப்படியே கண்டுக்காமல் போயிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம கேமரா வந்து பார்க்குறதே தெரியக்கூடாது. தெரிஞ்சால் பெரிய இஷ்யூ ஆயிரும். அதனால் நம்ம வந்து முக்கியமாக வந்து கேமரா வந்து கொஞ்சம் தெரியாம முடியும் பார்த்துக்கிறது நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் நல்லதாக நினைக்கிறேன். ஏன்னா இந்த வண்டியை நான் இப்போது ஓட்டிகிட்டு போகிறப்பல எனக்கு கொஞ்சம் பெரிய தலைவலி. ஏன்னா பிரேக் வந்து ரொம்ப ரேரு, பிடிக்கிறது ரேரு. ஆனால் எப்படியோ ஒரு வழியாக அப்படியே கஷ்டப்பட்டு இப்படி வண்டியை ஓட்டிகிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் எது சொல்ல வரேன்னா, ஆமாங்க, அதாவது நிறைய பேர் வாழ்ந்துருப்பீங்க. அவங்களுக்குன்னு இந்த பெங்களூர்லாம் எப்படிலாம் இருக்குது, அந்த லைஃப்லாம் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த பெங்களூர் சிட்டியில் வாழ்கிற நிறையா மக்களும் சரி, அதாவது புது அறிமுகமான வராங்க அப்படின்னா அவங்க லைஃப்லாம் எப்படி இருந்தது, நீங்கள் எல்லாம் எப்படிலாம் ரன் பண்ணீங்க புதுசாக வரும்போதும் சரி, இங்கே உள்ள அந்த பாஷைகள்லாம் எப்படிலாம் இருந்தது, அவங்களாம் கற்றுக்கிறதுக்கு எப்படி எவ்வளோ டைமிங் எடுத்தது அதுங்கிறத அப்படி மறக்காம சொல்லுங்கள். ஏன்னா நம்ம இன்னும் அந்த மெயினான ஒரு ஏரியா உங்களுக்கு இடம் காமிக்கிறோம்னு வச்சுங்களா, அது இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம வந்து சேனலை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணால் தெரியாது என்ன சொல்ல வரோம் அப்படின்ட்டு. அப்படியே ஒரு வழி என்ன பண்ணால், இந்த வண்டியை நான் எடுத்து ஓட்டிகிட்டு போகிற நான் அப்படியே தலையை வெடிச்சு நிற்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வரும். அந்த ஸ்பீடு பிரேக்கில் சத்தியமாக உழுந்துட்டு தான் நினச்சேன். யதார்த்தமாக அப்படியே அந்த முன்னாடி பிரேக்கை பிடிச்சேன், கண்ட்ரோலாக வண்டி ஆகலை. போச்சுடா இன்னைக்கு பின்னாடி வர பஸ்ஸில் தானே இன்றைக்கி நம்ம சட்னி ஆக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டாங்க பாருங்க. அப்படியே போன வந்து அப்படியே கண்ட்ரோல் ஆக மாட்டேதான் பாருங்க. அப்படியே தூக்கி அடிச்சு கொஞ்ச நேரம் அப்படியே இந்த கொஞ்சம் கேமரா அப்படியே ஷேக் ஆயிடுச்சு. சரி எப்படியோ ஒரு வேளை தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறனால அப்படியே முதல்ல அப்படியே ட்ராவல் பண்ணி கிளம்பிட்டாச்சு. இங்கே ஒரு லாரிக்காரன் பாருங்க, இண்டிகேட்டரே போடாமல் அப்படியே பாருங்க திரும்புறான் பாருங்க. இந்த கார் பாருங்க, அப்படியே நிப்பாட்டியாச்சு. இந்த மாதிரி யாரும் விஷயம் வந்து யாரும் பண்ண வேண்டாம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இண்டிகேட்டர் இப்போ நம்ம ஒரு இடத்துல வளையிறோம்னா கண்டிப்பாக ஒரு பத்து அடிக்கு டிஃப்ரெண்ட்டில் போய் வளையிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பத்து அடி டிஃப்ரெண்ட் முன்னாடி நம்ம இண்டிகேட்டர் போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ அதுக்கு பின்னாடி வர வண்டி அப்போ தான் தெரியும், ஒரு வேளை இண்டிகேட்டர் போட்டுருக்காங்க அவங்க வளைய போகிறாங்க அப்படின்னு. நாம சும்மா என்ன பண்ணுறோம், ஒரு அடிக்கு முன்னாடியே வந்து வளையறதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுவோம், இண்டிகேட்டர் போகிறோம், உடனே சடனாக திரும்புவோம். பின்னாடி ஒரு வண்டி வந்து அப்படி சொல்கிறது ஸ்பீடு அந்த ஸ்பீடில் அப்படியே குத்தி ஏற்றிடுவாங்க. இது மேபி சொல்கிறது மிகப்பெரிய ஒரு விபத்து நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். இது மாதிரி அபாயகரமான விஷயம்லாம் வந்து யாரும் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி விஷயம்லாம் தவறாக யாரும் பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போலாம் வந்து ரொம்ப நாலேஜ் வந்திருக்கு. அது மாதிரி கொஞ்சம் மாற்றிக்க ட்ரை பண்ணணும்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் இவ்வளோ ஒரு வெடிக்காலம் ஒரு ஐந்து மணிக்கு ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்கும்போதே அழகாக இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குளிர் வேறு நல்லா நேற்று நைட் நல்லா சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதனால் வெடிகாலம் ட்ராவல் பண்ணும்போது அப்படியே ஜில்னஸ் இருக்கு இல்லையா, அப்படி சொல்கிற அந்த காற்று அப்படியே அந்த பனி மாதிரி அப்படி அப்படியே லைட்டாக அப்படியே பொழியும் பார்த்தீங்கன்னா, அப்படியே அப்படியே அடித்தா அந்த சில அப்படியே சிலு சில்லுன்னு அப்படியே அந்த முடியெல்லாம் சிலுக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி அந்த ஃபீலிங்ஸ், அந்த மாதிரி அவருடைய உணர்வோட அப்படியே கொஞ்சம் வண்டி என்ன பண்ணால் ஸ்லோவாக தான் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன். சரி, அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்க, ஒரு ரெண்டு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதாவது ஸ்கூட்டியில் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களோட துணி பார்த்தீங்கன்னா ட்ரிப்டாக நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா வீலு தாங்குற மாதிரி அந்த போயிட்டு இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, இங்கே பாருங்கள், இதுதாங்க கரெக்டாக அந்த வீலு அந்த வீலு தாங்குற மாதிரியே போயிட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அது அவங்க உயிருக்கு கொஞ்சம் ஆபத்துக்குரியயான விஷயம் இல்லை. ஏன்னா இப்போ வண்டி கொஞ்சம் ஸ்லோ போகிறதுனால தெரிவிச்சுக்காது. ஏன்னா அதிக ஸ்பீட் நம்ம ரன் ஆகும்போது போனால் அந்த துணி வந்து காற்றுக்கு வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு போயிட்டு வர மாதிரி வீலில் சிக்க கூட வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி கொஞ்சம் வண்டியில் பார்த்து உட்காரும்போது கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக உட்காரணும். ஏன்னா பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் நாலு ஹெல்மெட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் நான் பெங்களூர் பார்த்துருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா நாலு பேர் கூட உட்காந்துட்டு போவாங்க, ஆனால் ஹெல்மெட் போட மாட்டாங்க. ஆனால் இந்த பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு ரெண்டு பேர் ஹெல்மெட் போட்டு போகிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆவாங்க பாருங்க ஹெல்மெட் போட்டு. இந்த காருக்கு பண்ணி வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது மாதிரி சம்பவம் சொல்கிறது ஒரு சில பேரை பார்த்தா, ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அது மாதிரி பார்க்க முடியும் ட்ரை பண்ணுறதில்ல. ஆனால் வந்து சொல்கிறது தலைக்கவசம்ங்கிறது ஒரு உயிர் கவசம் மாதிரி, அது எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு பேர் போட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அதாவது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ரொம்ப ஹைவேஸில் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய நிறைய பேர் ஹெல்மெட் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து எஜலா கேட்டு. அதாவது எஜலா கேட்டோடைய மெயின் ஒரு டோல்கேட்டு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மைசூரெல்லாம் நம்ம வருவோம் இல்லையா, அந்த மைசூர் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டோல்கேட். இந்த டோல்கேட் கடந்தால் மட்டும் தான் மைசூருக்கு நம்ம ரோடு போய் டச் ஆக முடியும். அந்த டோல்கேட்டை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த பாருங்க, இந்த காரில் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இதாங்க டோல்கேட்டு, மெயின் டோல்கேட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு மழை காலத்தில் சரியான தண்ணி வச்சுட்டு இருந்த இடத்துல ஆறு மாதிரி இங்கெல்லாம் சரியான வண்டி டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. மதியம் நீங்கள் ஒரு மணி வந்தீங்கன்னா பயங்கர வண்டி நிச்சிட்டு இருக்கும், அப்படி கியூவில் நிச்சிட்டு இருக்கும், வரிசையாக நிச்சிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வண்டி தான் வரிசையாக போயிட்டு இருக்கு பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாப்புங்கெல்லாம் ஏற்றி வரதுக்கு, அதாவது அவங்கள ட்ராப் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா காலையில் ஷிஃப்ட்டு உடனே ஏற்றிட்டு வருவாங்க, இல்லை பகல் ஷிஃப்ட்டும் அவங்க ஏற்றிட்டு வருவாங்க வேலையை முடிச்சதுக்கப்புறம். அப்படியே இந்த கிளைமேட்லாம் எப்படி நீங்கள் பார்த்தது எப்படி இருந்தது, உங்களுடைய கருத்து அப்படியே மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் போட்டு விடுங்க. தவறால் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் எப்படி சொல்கிறது, கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண வேண்டாம்.